குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, பொங்கலுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன தெரியுமா? இந்த நாளில் சனி பகவானை அவசியம் நாம வழிபடணும். தமிழர்களின் திருநாளான பொங்கல் மற்ற மாநிலங்களில் மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகிறது. மகர சங்கராந்தி பண்டிகை இந்திய கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மகர ராசியில் கம்பீரமான சூரியனின் இயக்கத்தை இந்த திருவிழா குறிக்கிறது. மகர சங்கராந்தி ஒரு சூரிய நிகழ்வாக இருப்பதால் கிரிகோரியன் நாட்காட்டியில் ஒவ்வொரு ஆண்டும் அதே தேதியில் வருகிறது. இந்து புராணங்களின்படி மகர சங்கராந்தியின் புனித நாளில் மகர ராசியின் ஆளும் கடவுளாக கருதப்படும் தனது மகனான சனி பகவானை சூரிய தேவன் சந்திக்கிறார். சனி பகவானுக்கும் சூரிய தேவருக்கும் முரண்பட்ட உறவு இருந்தாலும் மகர சங்கராந்தி அன்று கடந்த கால கசப்புகள் மறந்து புதிய தொடக்கங்கள் ஏற்படும். இந்த வகையில் மகர சங்கராந்தி வருடத்தில் ஒரு நல்ல கட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. மகர சங்கராந்தி பண்டிகை சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் தெய்வீகம், ஞானம் மற்றும் வாழ்க்கையின் அடையாளமாக கருதப்படுகிறார். ஏனெனில் அது உங்களுக்கு சிறந்ததை வெளிப்படுத்துகிறது. சூரியனின் ஆசீர்வாதம் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி உங்கள் தொழிலில் முன்னேற வைக்கும். மகர சங்கராந்திக்கு பின்னால் இருக்கும் ஜோதிடம். மகர சங்கராந்தி ஜோதிட ரீதியாகவும் வானியல் ரீதியாகவும் மிகவும் முக்கியமானது. சூரியனும் சனியும் பகை கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த நாளில் சூரியன் சனியின் வீட்டில், அதாவது மகர ராசியில் நுழைந்து தனது மகனுடன் ஒரு மாதம் தங்குகிறார். இந்த கட்டத்தில் சூரியன் சனியின் மீதான கோபத்தை மறந்து விடுகிறார். இது உறவுகளின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. உறவுகள் உங்கள் கிரகங்கள் உங்கள் கூட்டாளியின் கிரகங்களுடன் எவ்வாறு இணைகின்றன என்பதை பொறுத்ததே மகர சங்கராந்தியில் நடக்கும் இந்த நிகழ்வு. மகர சங்கராந்தி உண்மையில் அறுவடை திருவிழா என்பதால் விவசாயிகளுக்கு மகர சங்கராந்தி மிகவும் முக்கியமானது. பல விவசாயிகள் குடும்பங்களுடன் சேர்ந்து தங்கள் கால்நடைகள், கருவிகள் மற்றும் நிலங்களை வணங்குகிறார்கள். நல்ல அறுவடைக்கு நன்றி தெரிவித்து அடுத்த ஆண்டில் நல்ல விளைச்சலுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். சில கிராமங்களில் விவசாயிகள் தங்கள் குடும்பங்கள் மற்றும் கால்நடைகளுடன் ஒன்றாக அமர்ந்து அடுத்த ஆண்டில் எப்படி எதை பயிரிட வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கிறார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.